தாத்தா திரு தாத்தா தனித்திரு தாத்தா திரு தாத்தா விழித்திரு தாத்தா திரு தாத்தா பசி திரு எனக்காக ஆத்தா போல் அப்பன் போல் இல்லாமல் வில்லன் போல் எதிரியை போல் என்னை ஆத்துக்குள் தள்ளிய விட்டய மரபஹனா பட்டேன் பல பாடுகள் நானே பட்டினியாய் கிடந்தேன் தானே சட்டனவே டூரிஸ்ட் கற்றேன் பல சங்கீதம் நானே போடுவேன் பல சங்கதி நானே பாடுவேன் பல பாடல்கள் நானே அமெரிக்கா தா சாரி தாத்தா நல்லா நல்லா வேறு என்னமாமா கற்பனைக்கு போயிட்டீங்களா வரலையா நாளைக்கு தான் வரா நாளைக்கா தாய் மண்ணே வணக்கம் தாய் மண்ணே வணக்கம் ஓ ஃாதர் ஓ ஃாதர் ஓ கிராண்ட் ஃாதர் கிராண்ட் ஃாதர் நல்ல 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 யார பாணிங்களா பிடி கால்ல வந்து பிச்ச எடுக்கறீங்க நல்ல சீக்கிரம் எடுத்து காலி பண்ணுங்க என் பேரன் வர நேரம் அச்சக் சக் தாத்தா என்ன தெரியல

இந்த உலகத்துல எந்த வித்தியாசமான சவுண்டை நான் கேட்டாலும் உடனே நான் அதை டேப் பண்ணிடுவேன் தேர்ட்டி செவன்ட்டி அக்ரிமெண்ட் போட்டு ஆடியோ ரைட்ஸ் வாங்கிடுவேன் அதை வச்சு ஒரு பெரிய இன்டர்நேஷனல் மியூசிக் ஆல்பம் தயாரிப்பேன் அதில் வர லாபத்துல செவெண்ட்டி திருட்டுன எனக்கு தேர்ட்டி ஒரிஜினல் உனக்கு எப்படி யாரம்மா பேரளுக்கு திருச்சு காய எடுத்துட்டு வா ஓ பேபி ஓ பேபி ஃபை ப்ராப்ளம் நானே சீல் பண்ணிக்கிறேன் ஹலோ ஹலோ ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன்ல இருந்து உடனே வாங்க ஒரு பூஜைக்கு அதை பிடிச்சிருச்சு என்னது தமிழ்நாட்டிலே தண்ணி இல்லையா பரவாயில்ல நானே இதை அணைச்சிக்கிறேன் ஹாய் ஹூ நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம்

வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் ஏன்டா இந்தியாவுல பஞ்சம்னா அமெரிக்கா கிட்ட கையை ஏந்திரீங்க ஏய் சடையப்பா இந்தியா பத்தி தப்பா சொன்ன சீ விடுவ சீவி சீவடா குண்டப்பா ஐயோ வாட் இஸ் தட் சவுண்ட் கம் ஆன் ஹெலன் மைக் ஜாக் லுக் அவுட் அவர் விஷ்ணு பூஸ் பைக்ல ஒருத்தன் வாலிக்கு உலந்து செத்துருச்சு மை காட் மர்டர் கேஸ் போலீஸ் வர போகுதுடா இதெல்லாம் பெருசு படுத்தா தம்பி அம்மாவாசைக்கு அம்மாவாசை கழிக்கும் போது இப்படி பூசினியா போட்டுப்பான் அப்ப எவனாவது விழுந்து பாடி பாடியிலிருந்து திருஷ்டி எடுக்கிறேன் வேற ஒருத்தன் டெட் பாடி ஐயோ ஐ பெரிய வெட்டலேயேதா, யாவே வந்திர்ச்சு வேற யாரு, பெரிசுதேன் புட்டுகிற்சு ஐயா, யட்டடுக்கு மாளியிலே வந்தராசா உன்னை யமனுக்கு தாங்குடுத்தேனே யட்டு உள்ள கச்சிரி பண்ணராசா நீ எரும் மெலதான் போனிரா ஊட் யோ, WHO IS THAT? யாரு?

வீட்டுக்குள்ள என்னால நிம்மதியா மியூசிக் பிராக்டிஸ் பண்ண முடியல ஒரே நியூசன்ஸா இருக்கு வாட் இஸ் திஸ் क्राउड ஹூ இஸ் திஸ் ஃபெலோ பேர் பாடி அனிக்கிறான் இவன் பாடியில இருந்து எனக்கு டெட் பாடி ஸ்மால் வருது ஏன்டா சட வாட் நீ ஒப்பாரி வெச்சதனால எங்க அப்பன் செத்துட்டான் ஊரே திரண்டு வந்து நிக்கிதுடா வெட்டியா வேற சாராயத்த கடல்ல சாப்பிட்டுட்டு பாடி எப்ப எடுக்கறீங்கன்னு கேக்குறடா பாவி யூ இடியட் வாட் புல் புல்ஷிட் யூ ஆர் டாக்கிங் நான் ஒப்பாரி வெச்சனா வெஸ்டர்ன் மியூசிக்கில் உள்ள ஐஐயையும் ரஷ்யன் மியூசிக்கில் உள்ள ஓவையும் அப்படியே புதுசாக கொராப்ஸ் பண்ணி ஒரு ஆல்பத்துக்கு ஐடியா பண்ணியிருக்கேன் ஏ அதோட பேர் கூட ஐயோ கர்நாடக சங்கீதம் கேட்டுக்கிட்டு இருந்த இந்த வீட்டில் சரஸ்வதி குடியிருந்த இந்த வீட்டில் அடா சீக்கிரம் சொல்லியா இப்படி காட்டும் ராண்டி சத்தம் போட்டா இப்படித்தான் டக் இந்த வண்டாடா சரஸ்வதியோட செக்ரட்டரி எங்க ம்யூசிக்கு எந்த வேதத்தில் குறைஞ்சி போச்சு நாங்க தான் மியூசிக்கில் லேட்டஸ்ட் எதுவே லேட்டஸ்ட் டை பந்தே மாதரம் ஓல்டு தானே

உழைச்சு சாப்பிடற மாசுக்கு அது ரீச் ஆயிருக்கு ஆனா உட்கார்ந்து வாசிக்கிற உனக்கு அது ரீச் ஆகல நிறுத்து அதிகமா பேசாத என்னோட போட்டி போட்டு உன்னால வாத்தியம் வாசிக்க முடியுமா நீ என்ன வாத்தியம் வாசிப்ப கடம் உன் பேர் என்ன திருவேங்கடம் பேருக்குள்ளே வாத்தியத்தை வச்சிருக்க நீ நான் ஆபீஸ்ல வந்து பாரு அப்பாயின்மென்ட் பிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா போட்டி வச்சிருக்க ஏய் உனக்கு எதுடா ஆபீஸ் வீட்டுக்குள்ள பெரிய பீரோவை பாத்தையா சும்மா தான கிடக்கு அது அப்படியே ஆபீஸ் ஆக்குறேன் வாசிக்கு தெரியறேன்னா வாளை சுண்டிட்டு போடா சும்மா சால் சாப்பிடலாம் சொல்லாத கலங்கர்களே

சோத்துக்கு தாளம் போடுறதுக்கு இதுதாடா சொல்ல ஹை ஹாய் அரன் கணன் எடா இந்த பிஸ்ட்ல ஏந்திஸ் வெல்லோ எடா கைய எருமை மாடு ஷூட் பண்ணிடுவேன் உள்நாக்கல ஷூட் பண்ணிட்டு வேன் ஜாக்கிரத ஆஃப் மில்லியன் டாலர்டா இது இதுலயா கை வைக்கிற நீ ஹாய் என்ன நாத்து நடுறவங்கள ஏமாத்துற பாத்தீன்னு நினைச்சியாடா இன்டர்நேஷனல் ஹைஜாக்கல் அசோசியேஷன்ல நான் ஒரு லைஃப் மெம்பர் தெரிஞ்சுக்கோ மவன உன்ன மாதிரி உள்ளுக்குள்ள லங்கோடு கட்டுற பார்ட்டி நான் இல்ல தெரியும் போடு இந்த தாலி கட்டு சந்தோஷத்துல எந்த கைட்டுல கட்டணும் தெரியலமா அம்மா நீங்களும் மனசு பிடிச்சி பார்த்து கல்யாணம் சந்தோஷமா இருக்கணும்

அவங்க நடத்துற ஊர்வலத்தால தான் சோ அவங்க நான் ராங் காட்டினா அவன் என் மேல கேஸ் போட்டுருவான் கேஸ் போட்டு அவ்வளவுதான் என்னுடைய மியூசிக் ஆல்பம் டிலே ஆகிடும்ல நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது இந்த வீட்ல இருக்கிற அந்த பொண்ணு அந்த பையனை லவ் பண்ணாலும் அவன் அந்த பொண்ணை லவ் பண்ணல அவன் அந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் நான் சொல்றது தான் நடக்கும் நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது இந்த வீட்டுக்குள்ளேருந்து எதோ ஓடி வருது எக்ஸ்கியூஸ் மீ மை நேம் இஸ் பால் சாம் யாருமே நீ மை நேம் இஸ் குடு குடுப்போ ஓ நைஸ் மீட்டிங் யூ மீட்டு அது என்ன இன்ஸ்ட்ருமெண்டா எஸ் நான் அதை பார்க்கலாமா ஓ மை காட் ஹெலன் Take a snap of this. What a surprise. ஒரு சின்ன உரல் மாதிரி இருக்குது அது சென்டர்ல ஒரு கயிறை கட்டி அது எட்ஜ்ல ஆட்டு புழுக்க நினைக்கிறேன் அத கட்டி வச்சிருக்கான் அத வச்சு ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ஆட்டறான் வாட் ஆர் ரிதம் பேட்டர்ன் ஹீ இஸ் மேக்கிங் லெட்ஸ் கால் சி மேஜர் எஸ் பால் நம்ம 10 வரல தரது இவன் மூணு வரல தரான் பால் உட்டா உலக மியூசிஷியன் கண்டேல இவன் ஒரு வரல உட்டா ஆட்டுவா போல இருக்கு கிரேட் ஃபெல்லோ இவனை விட்டற கூடாது டேக் ஹிஸ் பேகேஜ் யார் வீட்டுக்கு முன்னாடி வந்து என்னடா சொல்ற ஐயோ இல்ல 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 நான் சொல்ல நான் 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 சொல்ல ஐயோ வா வா கிட கிட இரு நண்டா நண்டா என்னும் جماعه جماعه தமாஷ் பண்றயா வெளியடி கூட நீ ஏமாத்திடுவன் மாட்ட சொல்லாத என்ன தவறு வெளியடி அது கல்யாண பண்ணி போறே உன கட்டிக்கு வரவும் மூஞ்சில ஆசிர ஊத்தி நான் தற்கல பண்ணிப்பேன் எப்பா நீ பெரிய ரவுடியா இருப்ப எந்த ரவுடி என்னை ஏமாத்துற நான் ரவுடியா தான் मारவேன் ஜாக் குடுடா கிடா பால் அம என் ஸ்பீடு ਮੰundur போய்டான் அவங்க கிட்ட இத ஹேண்டோவர் பண்ணிரலாம் இடியட் அறிவ்கடா உனக்கு இது ஒரு பெரிய பொக்கிஷம்டா டா இது அப்படியே யுஎஸ் எடுத்துட்டு போய் டென் தௌசண்ட் யூஎஸ் டாலருக்கு சேல் பண்ணிடுவேன் வாங்குவாங்களா வில் தே பாய் ஒய் நாட் டேய் அவன் மூணுலயே கால் வச்சவனா இருக்கலாம் இருந்தாலும் நம்ம ஒரு போண்டா பார்த்து அவன் மிரல்றான்டா எப்படி ஏன்னா எந்த இடத்துலயுமே ஓப்பனிங் வைக்காம எப்படி அவ்வளவு பெரிய உருளை கிழக்க உள்ள வச்சுக்கனு கேட்கலாடா சோ நிச்சயமா அவன் ஏமாந்து வாங்குவான் அவன் சொன்ன நல்ல கல நம்மளுக்கு பொருந்துருச்சு ஐயோ உன்னையே நினைச்சுக்கிட்டு இருந்த என் பொண்ணு இப்ப என்ன பண்ணிட்டா தெரியுமா சொன்னதானே தெரியும்

நீங்கள்லாம் இந்த ரோட்டில் போகிற எவனையாவது கூட்டு வந்துடுவீங்க அவனை வச்சு உங்கள் கையில் பச்சை கொத்துப்பீங்க அதில் இருந்து ரத்தம் குபுகுபுன்னு குபுன்னு கூட்டோம் உங்கள் முகத்தை பார்த்தா கடலருந்து தண்ணி அருவியாக வரும் இதெல்லாம் பார்த்து நாங்கள் ஏமாந்து அய்யோயோ பாவம் நமக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னு நினச்சி உங்கள் கையை பிடிச்சி குடுன்னு அம்மன் கோயிலுக்கு கூட்டு போய் அந்த அம்மன் இருந்து அந்த தாலியை எடுத்து உங்கள் கழுத்தில் கட்டிடு போவோன்னு பகல்கெனவே இதுக்கெல்லாம் நான் மசிய மாட்டேமா

கையில் இருக்கிற உன் பேரை காட்டுவேன் அதுக்கப்புறம் எவன் கல்யாணம் பண்ணிப்பா ஆஹா ப்ளாக் மெயில் என்ன அட்ராக்ட் பண்றதுக்கு கையில் இல்லை மொட்டை அடிச்சு நெற்றியில் பச்சை குத்திவிட்டு வந்தாலும் நடக்காது ட்ரெ எவ்வளோ ம் எனக்கு பச்சை குத்துவா உங்க மனசுக்கு பிடிச்ச பேரை சொல்லு தம்பி ஓ ஆமா மறந்துட்டேன் நீங்கள் வாங்க ஆ ம் கையை காட்டுப்பா இதோ

மிளகா பஜ்ஜி சாப்பிட்டீங்கன்னா உடம்பெல்லாம் எரியும் அக்னி வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்டீங்கன்னா உடம்புல கேஸ் ஆகும் வாயு கத்திரிக்காய் பஜ்ஜி உடம்பெல்லாம் நீர் கோத்துக்கும் நீர் இப்படி சாப்பிட்டு பாடியை இல்லாம பாடி எடுத்துக்க போயிடும் அதுதான் நிலம் அது மேல போய்டும் ஆகாயம் பாத்தியா பஞ்சபூதத்தை எப்படி பஜ்ஜுக்குள்ள ஒளிச்சு வச்சான் தமிழ் பால் கைய வாஷ் பண்ண finger ball தருவாங்களா நோ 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 அந்த மாதிரி ஃபேசிலிட்டிஸ்லாம் இன்னும் இந்த வில்லேஜ்க்கு வரல இங்க வாஷ் பேசின் இருக்குதே டவுட் ஒன்னு பண்ணலாம் நீ உன் எச்சகைய வெ டீஷர்ட்ல தொடச்சுக்கோ நீ உன் எச்சகைய இவன் பனின்ல தொட்டு சிக்கி சோறு போடு சோறு அங்க ஓடு பால் பால் யா வாட் எ மிராகுலஸ் லேடி வாட்ஸ் தி ப்ராப்ளம் ஆம்ப்ளிஃபையர் இல்லாம வயர் இல்லாம இந்த அம்மா ஒரு புது இன்ஸ்ட்ரூமென்ட் வெச்சிருக்காங்க லேடி மட்டும் தனியா வந்திருக்கே இன்ஸ்ட்ரூமென்ட் எங்க பின்னாடி லாரியில வரதா நான்தான் வச்சிருக்கேன் ஓ மை காட் இன்ட்ரஸ்டிங் எங்க ப்ளே பண்ணு என்ன சத்தம் எங்க இருந்து வருது வாய்க்குள்ள இருந்து வருது மவுத்ல இருந்து வருது யா ஆ காட்டு ஆ வைட் ஓபன் ஆ ஆ எங்க ஒரு தடவை ரிபீட் காபே ஓ மை காட் வாட் எ மிரக்கிள் நாக்குங்கற 4 cm ஒரு இன்ஸ்ட்ரூமென்ட் அதை வச்சு ப்ளே பண்ணு ஆம்ப்ளிஃபையர் இல்லாம கரண்ட் இல்லமா எப்படி இவ்வளவு அழகா வைப்ரேட் பண்ற வாய்க்குள்ளே ஒரு வாத்தியம்

நடக்கடிய <coughs> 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 <coughs>

இந்த மியூசிக்கே ஒவ்வொரு வாட்டியும் ஒரு மனுஷன் கேட்கும் போதும் இந்த லைஃப் பெர்மனன்ட் இல்ல டெம்பரரி தான் டெம்பரரி தான் என்னைக்கு இருந்தாலும் நமக்கும் சாவு நிச்சயம் திங்கிங் வரும் அந்த திங்கிங் ஒரு மனுஷனுக்கு வந்துட்டாரே அவன் இருக்கிற ஆணவம் அகம்பாவம் கர்வம் திமிர் ஈகோ எல்லாமே அவன் விட்டு போயிடும் இந்த மியூசிக்கை தேடித்தான் தான் நான் உலகம் முழுக்க அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன் ஆனா அது இந்தியாவுல இந்த கிராமத்துல இங்க கிடைக்கும் நான் சத்தியமா எதிர்பார்க்கல எனக்கு இது கிடைச்சிருச்சு ஆனா

மாமும் மேரேஜ் மேதெல்லாம் ஒரு லட்சியமா வச்சுக்கிட்டு இந்த தேசத்துல ஏகப்பட்ட யூத் சுத்திக்கிட்டு அதனாலதான் ஸ்ட்ராங் ஆகுது வியாதியும் ஆகுது என்னடா நான் சொல்றேன் டாக்டர்கள் சொல்றாங்க சொந்த ரத்தத்துல கல்யாணம் பண்ணீங்கன்னா அதுல புறக்கிற குழந்தைங்க ஊனமா பிறக்கும் பீக்கா பிறக்கும் மக்கா பிறக்கும்னு அதனால எல்லாரும் காதல் பண்ணி கலப்பு மனம் பண்ணுங்கடா அப்பத்தான் ஜாதியும் ஒளியும் வியாதியும் ஒழியும்